கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளில் நம்மோடு கூட இந்த காலை வேளையிலே பேசுகிற வார்த்தை, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய மத்தியிலே கடந்து வரும்பொழுது நம்மளுக்குள்ள இருக்கிற பலவீனங்கள், சோர்வுகள், வேதனைகள், பாடுகள், உபத்திரங்கள், நிந்தைகள், நமக்கு வருகிற எல்லா விதமான தந்திரமாய் செயல்படுகிற உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் நிர்மூலமாய் ஆக வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் நம்ம மத்தியிலே கடந்து வர வேண்டும். பரிசுத்த ஆவியானவரோடு கூட நம்ம என்ன செய்யணும்? உலாவக்கி கொண்டிருக்க வேண்டும். அவரோடு கூட நம்ம பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் காணப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? அதே போல் அவருடைய வேதத்தில் நம்ம வாசித்து ஜெபித்து அதிகாலையில் எழும்பி அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஆமென் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென்.